அவருக்கு இந்த பூக்களை பறிக்கிறது பிடிக்காது. அப்போது ஒரு அம்மா வந்து மரத்தை அடித்து பூவை எடுத்துக்கிட்டு இருக்கான். அப்போ பகவான் வந்தவர் கூப்பிட்டு, என்னம்மா என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன்னா, இல்லை பகவானே உங்களுக்கும் அருணாச்சலத்துக்கும் இது சோஸ்திரம் பண்ண போகிறேன், அதனால தான் நூற்றி எட்டு முறை இது பண்ணிருக்கேன், நூற்றி எட்டு பூவை எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஓஹோ, உன்னுடைய கணக்குக்காக இந்த பூவை எடுக்கிறியா அப்படின்னாரா. ஆமாம். உனக்கு கணக்கு தானே வேணும், ஒன்று பண்ணு அப்படின்னாரா. என்ன அப்படின்னா, உன்னையே கிள்ளிக்கன்னாராம். ஒரு தடவை அருணாச்சலம் சொல்லும்போது கிள்ளிக்க, இன்னொரு தடவை சொல்லும்போது உன்னையே கிள்ளு அப்படின்னா, ஐயோ கிள்னா வலிக்குமே. அப்போ பகவான் கோபமாக சொல்கிறாராம், உன்னை கிள்னா வலிக்குது இல்லை, அப்போ மரத்தை அடித்து அந்த பூவை எடுத்தால் அதுக்கு வலிக்காதா அப்படின்னு. அந்த அம்மா அதிர்ந்துடுச்சான். வேண்டாம், மனசில் நினை, அந்த மாதிரி பூக்களை பறிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அது பகவான் வந்து ஒரு உத்தரவு மாதிரியே போட்டார் அந்த இடத்துல. இப்படி எந்த உணவு பரிமாறுறவங்களுக்கும் எல்லாத்துக்கும் கருணை காட்டுவார். அதே மாதிரி ஒரு நாள் அண்ணாமலை சுவாமி, இது ஒரு சுவாரஸ்யமான சம்பவம். அதாவது பகவான் நம்மை பார்த்து கொண்டே இருக்கிறார், இது ஒரு ஸ்டேட்மெண்ட்டு. இந்த நினைப்பு இருந்தால் நாம் தவறு பண்ண மாட்டோம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.